விஜே பார்வதியினுடைய வில்லத்தனத்தில் சிக்கின வியானா இனி நடக்க போகிறது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாருவோட சூழ்ச்சி வலையில் சிக்கின வியானா கனியை எதிர்த்து நிற்கிறாங்க. ஸோ இந்த வாரத்தோட வீட்டோட தலையாக கனி தான் இருந்துட்டு வராங்க. இப்போது தலை பதவியில் இருக்கிற கனிக்கிட்ட இது வரைக்கும் யாருமே அவதானிக்காத ஒரு முகத்தை நம்ம சக போட்டியாளர்கள் அவதானிச்சுட்டு வராங்க. இப்போ வியானாவுக்கு பார்த்தீங்கன்னா தண்டனை ஒன்று கனி கொடுத்துள்ள நிலையில இதை தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணி பாரு வியானாவை மூளை செலவே பண்ணியிருக்கிறாங்க. பாருவோட பேச்சை கேட்குற வியானாவோட நிலை என்னவா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ எனிவே வியானா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த வீக்ல இருந்தே பயங்கரமாக வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு வகையில் கரெக்டான பாயிண்ட்டாக தான் இருக்குது வியானா எடுத்துரைக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே. அண்ட் அதே போல் மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே லவ் கண்டென்ட் கொடுக்குற இந்த பட்சத்தில் சுபிக்ஷா அண்ட் வியானா இந்த மாதிரியான போட்டியாளர்கள் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எதுக்காக வந்தாங்களோ ஸோ அதுக்குண்டான வேலையை வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நல்ல ஒரு அபிப்பிராயம் தான் இருக்குது. ஸோ எனிவே இந்த வீக் வியானா நாமினேஷன் லிஸ்ட்டில் வேறு இருக்கிறாங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் இவங்க தான் முதலிடத்துலையும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வியானாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்புமே இருக்குது. ஸோ கனிக்கிட்ட வியானா பிஹேவ் பண்ணுற விதம் சரியா தவறா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.